அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. கடந்த சில நாட்களுக்கு முன் நேட்சர் இணையதளத்தில் யானைகள் பற்றிய ஒரு கட்டுரை வெளியாகி இருந்தது. யானைகள் தங்களுக்குள் பெயர் வைத்துக் கொண்டு அழைக்கின்றன என்றது அந்தக் கட்டுரை. இதையடுத்து அந்த ஆய்வை மேற்கொண்டவர்களில் ஒருவரான ஜார்ஜ் விட்டமியர் என்பவரை டைம்ஸ் ஆப் இந்தியா இதழ் பேட்டி கண்டுள்ளது. வட கென்யாவில் சாம்புரு பகுதியில் ஆப்பிரிக்க யானைகளிடம் மேற்கொண்ட ஆய்வு அது. மனிதர்களைப் போல யானைகளும் சமூக விலங்கினம் என்பது பெரும்பாலானோருக்கு தெரியும். யானைகள் தொடர்ந்து தங்கள் குடும்பத்தினருடன் குழுவினரிடம் உறவாடிக் கொண்டுதான் வாழ்கின்றன. இந்த உறவாடலின்போது அவை பேச்சு மொழியை அதாவது வோக்கல் கம்யூனிகேஷனை பயன்படுத்துகின்றன என்பதை இன்னும் தெளிவுபடுத்தியிருக்கிறது இந்த ஆய்வு. யானைகளின் சமூக ஒருங்கிணைப்புக்கு அடிப்படையே இந்த பேச்சு மொழிதான் காரணம் என்பதையும் விளக்குகிறது. யானைகளை வழிநடத்துவது தலைவிதான். தலைவி உத்தரவு கொடுத்தால் பிற யானைகள் சொல்படி நடக்கும். இதில் விசேஷம் என்னவென்றால் தலைவி அழைக்கும்போது ஒவ்வொருவரையும் குறிப்பிட்ட பெயர் சொல்லி அழைக்கிறது என்பதை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதாவது கூட்டத்திற்கு பொதுவான உத்தரவை பிறப்பிக்காமல் ஒவ்வொரு யானைக்கும் தனித்தனியான உத்தரவுகளை கொடுத்து அவற்றை பின்பற்ற சொல்கிறது தலைவி. இதில் தெரிய வருவது என்னவென்றால் யானைகள் ஒவ்வொருவரையும் தனியாக அடையாளப்படுத்த தனி ஒலியை வைத்திருக்கின்றன. அதாவது அவற்றுக்கு பெயர் வைத்து அழைக்கின்றன என்பதுதான். அதேபோல தன் பெயரைச் சொல்லி வழங்கப்படும் உத்தரவுக்கு மற்ற யானைகள் தனித்தனியாக பதிலளிக்கின்றன. விஷயம் என்னவென்றால் இந்த ஒலி மனிதர்கள் கேட்க இயலாத அளவுக்கு இன்ஃப்ரசானிக் நிலையில் இருக்கிறது. சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி ஆராய்ந்தால் மட்டுமே இவற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதேபோல யானைகள் பயன்படுத்தும் பேச்சு மொழிக்கு கட்டமைப்பும் இருக்கலாம் என்கிறது ஆய்வு. சில உத்தரவுகளை நாம் தரும்போது குரலில் அழுத்தம் தருவோம் இல்லையா? அதையே யானைகளும் செய்கின்றன. சரி, யானைகளைத் தவிர வேறு உயிரினங்களுக்கு பேச்சு மொழி கிடையாதா என்றால் அப்படி முழுமையாகச் சொல்லிவிட முடியாது. டால்பின்களும் கிளிகளும் பேச்சு மொழியை பயன்படுத்துகின்றன. ஆனால் இவை மனிதர்கள் பேசும் வார்த்தைகளை அப்படியே பிரதிபலிக்கின்றன. ஆனால் யானைகளோ மொழி வளத்தை கையாள்கின்றன. யானைகள் தனித்தனியாக பெயர் வைத்து அழைக்கின்றன. அந்த பெயர்களை பிற விஷயங்களை அறிந்து கொள்ளவும் வழிகாட்டவும் பயன்படுத்துகின்றன. ஒரு தாய் யானை தன் குட்டிக்கு புதிய பெயரைச் சூட்டுகிறது. அந்த பெயரை குட்டிக்கு கற்றுத்தருவதுடன் மற்ற யானைகளுக்கும் தெரியப்படுத்துகிறது. இதனால் ஒட்டுமொத்த குழுவும் தேவைக்கு ஏற்றாற்போல் அந்த பெயரை பயன்படுத்துகின்றன. இந்த வகையான மொழி பரிமாற்றம் மனிதர்களைத் தவிர வேறு எந்த உயிரினங்களிடமும் காணப்படாது என்கிறது ஆய்வு.
யானைகளால் பேச்சு மொழியின் ஊடாக பொருட்களை அடையாளப்படுத்த முடியும், வகை பிரிக்க முடியும். இந்த வகையான சிக்கலான தொடர்பு கொள்ளுதல்தான் மனிதர்கள் இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருப்பதற்கு காரணம். யானைகளுக்கும் அத்தகைய ஆற்றலை பெற்றுள்ளன. இந்த ஆய்வு ஆப்பிரிக்க யானைகளிடம் எடுக்கப்பட்டிருந்தாலும் இதற்கான தொடக்கம் ஆசிய யானைகளிடம்தான் ஏற்பட்டது. அதனால் இந்திய யானைகளும் பேச்சு மொழியை கற்றறிந்து உருவாக்கும் தன்மையை பெற்றிருக்கலாம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். இந்த ஆய்வு மனிதர்கள் விலங்குகளின் மேல் கொண்டிருக்கும் பார்வையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்கள் தம்மை மையப்படுத்திய சிந்திக்கிறார்கள். தம்மையே அனைத்து உயிர்களுக்கும் மேலானவர்களாகக் கருதுகிறார்கள். ஆனால் இன்றைய ஆய்வுகளோ விலங்குகளும் புத்திசாலியானவை என்பதைச் சுட்டுகின்றன. விலங்குகள் உலகத்தை பார்க்கும் விதம், உலகை விளக்கிக் கொள்ளும் புரிதல் ஆகியவை விலங்குகள் மனிதர்களை விட கீழானவை என்கிற மனித கதையாடலை மாற்றக்கூடியதாக இருக்கிறது என்கிறது ஆய்வு. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். பதினேழு வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது நூற்று ஐம்பது சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது மூன்று மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ஒரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும்.